பாலகௌதமன் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
தயவு செய்து இன்னும் கொஞ்ச நேரம்தான். என்ன இந்த இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சியே அந்த பிள்ளை இல்லைன்னா கிடையாது. அவர் பயங்கரமான ஒரு உணர்ச்சி வசப்பட்டவர். ஆனால் அவருக்கு ஒரு மணி நேரம் விட்டுருக்கணும், அது டைம் இல்லை. இருந்தாலும் அவருடைய அந்த உரையோடு இந்த உரை நிறைவுறுகிறது. அதற்கு அடுத்தபடியாக நன்றி சொல்லப்படும்.
வணக்கத்திற்குரிய ஆன்மீக பெருமக்களே, சித்திரைதான் புத்தாண்டு என்று சித்திரமாக வந்திருக்கும் இந்துக்களே, தமிழர்களே, தையத்தக்க தையத்தக்க என்று ஆதாரம் இல்லாமல் குச்சிப்புடியாக குதித்துக் கொண்டிருக்கும் கருணாநிதி கூட்டத்தினரே, கருணாநிதியை பத்தி பேசின உடனே வரக்கூடியது இருட்டுத்தான். இதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, இவர் இந்த வருஷத்தை மாத்தினதிலிருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல ஜெயஸ்ரீ சாரநாதன் அவங்க பேசும்போதும் சாமி அவர்கள் பேசும்போதும் சில விஷயங்களை சொன்னாங்க. இரவும் பகலும் சமமாக இருக்கும் காலத்தில் தான் ஆண்டு துவக்கப்பட்டது என்று. ஆனா தை மாசத்துக்குள்ள ஒரு முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா, அந்த மாசம் இரவு தான் அதிகமாக இருக்கும். எவனெல்லாம் இருட்டுல தொழில் பண்றானோ, எவனெல்லாம் அவனுக்கெல்லாம் இருட்டு தான் முக்கியமான காலம். அதனால எவனுக்கெல்லாம் இருட்டு தேவையோ, இருட்டு தேவைப்படுபவர்களெல்லாம் இருட்டு அதிகமாக இருக்கும் சித்திரையில் தையை வருதப்படப்பாக கொண்டார்கள். அதனால அவரை பத்தி பேசின உடனேயே அந்த கரண்ட் போகுது. இவ்வளவு ஆற்றல் மிகுந்த ஒரு மனுஷன் இந்த உலகத்திலேயே உண்டுன்னா அது நம்ம கருணாநிதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. நான் இந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சித்திரைக்கான ஆதாரங்கள் என்ன என்பதை தெரிவிப்பதற்காக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி. முன்னமே சார் சொல்லும்போது எல்லா தரப்பு மக்களுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மூவர் முதலிகள் முற்றத்திலிருந்து பன்னீர்செல்வம் சார் அவங்க கையெழுத்திட்ட ஒரு லெட்டர் அனுப்பிச்சோம். 11 நபர்கள். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த 11 பேர் யாருன்னு சொன்னா, தைதான் ஆண்டு பிறப்புன்னு சொல்லி கருணாநிதி சட்டம் கொண்டு வந்தவொடனே நம்ம மணியை மாதிரி ஒரு 11 பேர் இன்று விருது வாங்கினார்களே, இவர்கள் 2009 நீதிமன்றம் சென்றார்கள். அவங்க சித்திரைதான் சொன்ன உடனே கருணாநிதிக்காக தைதான் அப்படின்னு கோர்ட்டில் வந்து அபிடவிட்டு போட்ட 11 பேர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. ஜெயலலிதா மாத்தினாங்க, வந்து சித்திரை தான் மாத்தி விட்டார் ஜெயலலிதான்னு. ஜெயலலிதாங்க மாத்தினாங்க, தையத்தான் மாத்தினாங்க. அது வந்த உடனே கருணாநிதி சொல்றாரு, எப்பவுமே சார் சொன்ன மாதிரி எதுக்குமே அவர் சொந்தமா எடுத்துக்க மாட்டார். ஏதோ அவர் இனிஷியலை மட்டுமாவது அவர் தனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறாரு. என்னைக்கு அதுவும் எனக்கு சொந்தம்னு சொல்ல போட்டாரோ நமக்கு தெரியாது, அது அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் இந்த 15 நபர்களிடம் கேட்டுத்தான் இதை மாற்றினேன் ஒரு பட்டியல் சொன்னார். அந்த பட்டியலில் இடம்பெற்ற அனைவருக்கும் அனுப்பப்பட்டது தைதான் புத்தாண்டுன்னு சொல்லி ஒரு ஆதாரம் தாங்கையான்.
அது லிஸ்ட் என்னன்னா அந்த புத்தகத்துல கடைசி 2 பக்கத்துல எந்த தேதியில் அனுப்பினோம், எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல அனுப்பினோங்கிறது வர அந்த புத்தகத்துல இருக்கு. ஏதாவது நம்ம ஊடகங்கள் எதுக்கெல்லாமோ தூண்டி துருவி விசாரணை நடத்துறவங்க பெரிய விசாரணை இல்லாம போஸ்ட் ஆபீஸ்ல போய் பார்த்து இதை எழுதுங்க. ஒரு பய வாயை திறக்கல. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நேற்றுக்கு ராத்திரி ஒரு 9:28 இருக்கும். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். கூட நம்ம ரமணா இருந்தான். ஃபோன் பண்ணி என்னன்னா, நீங்க இந்த ஆதாரங்கள் எல்லாம் வெளியிட போறீங்களாமே, ஆமா, அதுல எங்க ஆள் பேர் ஒண்ணு இருக்கு, அதை மட்டும் நீங்க வெளியிடாம இருக்கீங்களா? நேற்றுக்கு ராத்திரி 9:30க்கு. ஏன் நீ ஆம்பளையா இருந்தாச்சுன்னா, நீ 8க்கும் 10க்கும் இடையில உள்ளவனாக இல்லாம இருந்தாச்சுன்னா, நான் அன்னைக்கு கருணாநிதிக்கு போட்டது என்னன்னா, கருணாநிதி ஆட்சிக்கு பயந்து தான் நான் போட்டுட்டேன், சித்திரை தான் ஆண்டு பிறப்புன்னு நீ மாத்தி ஒரு அறிக்கை விட்டுருந்தேன்னா நான் இன்னைக்கு அந்த விஷயத்தை இங்க பேசியிருக்க மாட்டேன். நேற்றுக்கு ராத்திரி 9:30க்கு ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர், இதுல வந்திருக்கிற பலருக்கும் ஒரு நண்பர் தான், அந்த லிஸ்டில் இருக்கிற ஒரு ஒரு பேரை சொல்லி, ஐயா அவர் பேரை மட்டும் அதிலிருந்து எடுத்துருங்க. எப்படி பாருங்க, இப்ப இவரை துணைக்கு கூப்பிட்ட கருணாநிதி இவருக்கு இப்ப ஜாமீனுக்கு வருவாரா? அவரு போய் படுத்துக்கிட்டாரு. எங்கன்னு தான் தெரியல, ஆலிவர் ரோடா கோபாலபுரமான்னு அவர் போயிட்டார். பாவம் நடுத்தரவில் இருக்கிறது யாரு அப்படின்னா, நேற்றுக்கு எனக்கு ராத்திரி ஃபோன் பண்ணவர். இவங்க லட்சணத்தை பாருங்க. சரி, இதெல்லாம் தான் போகட்டும். கோர்ட்டில் வந்து ஏதோ ஆவணப்பத்திரம்னு ஒன்று தாக்கல் பண்றீங்க, பண்ணும்போது கொஞ்சமாவது யோசனை பண்ண வேண்டாமா? முன்னாடி எல்லாரும் சொன்னாங்க எதனால சித்திரை புத்தாண்டுன்னு. இதுக்கு இவங்க ஒரு ஆதாரம் சொல்றாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்கிறார்கள், அதனால் தையே புத்தாண்டு. சங்க இலக்கியங்களில் தை என்று ஒரு குறிப்பு வருகிறது, அதனால் தையே புத்தாண்டு. ஆடின்னு தான் வருது இலக்கியத்துல, ஆவணின்னு தான் வருது, பங்குனின்னு தான் வருது, சித்திரைன்னு தான் வருது. நான் தைய புத்தாண்டாக்கிட்டுட்டேன்னா இந்த 11 மாசமும் நீதி கேட்டு நெடும்பயணம் போகாத, ஏன் என்ன வருஷ பிறப்பாக்கலைன்னு அயோக்கியத்தனமாக கோர்ட்ல புடுங்கினான். இதெல்லாம் பரவாயில்ல, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு ஆள் இருக்கார். அவர் ஒரு 3 முக்கியமான தத்துவத்தை சொன்னார். இது இந்த வழக்கு போட்டவர்களுக்கு மட்டுமுள்ள மிரட்டல் இல்லை, தமிழ் சமுதாயத்துக்கே உள்ள மிரட்டல். இந்த ஆண்டு பிறப்பை பற்றி இந்த 12 நபர்களுக்கு மட்டும் ஏன் கவலை? அவர் பேர் என்னன்னா கா ராமசாமின்னு பேர், செம்மொழி ஆய்வு நிறுவனத்தில் இருக்கார். அவர் கோர்ட்ல சொல்ற வார்த்தை, கடந்த காலங்களில் இவர்கள் எப்படி அடங்கி இருந்தார்களோ அதே மாதிரி இவர்கள் அடங்கி இருக்க வேண்டும். சார் சொன்னார் இடியமீன் ஆட்சின்னு. இதுதான் இடியமீன் ஆட்சி. அதோடு நிப்பாட்டல, ஜனநாயக நாட்டில் மைனாரிட்டிகள் மெஜாரிட்டிகளுக்கு அடங்கி நடத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை யாரா மெஜாரிட்டி யாரா மைனாரிட்டி? நாட்டில் உள்ள மெஜாரிட்டி யாரு? ஒரு புருஷனும் ஒரு பொண்டாட்டியும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. மைனாரிட்டியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறது பலதாரத்தோடி வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. இதுல யாரா மெஜாரிட்டி யாரா மைனாரிட்டி, யாரா யாருக்கு அடங்கி நடத்துக்கணும்? கருணாநிதிட்ட போய் சொல்லு, என்னைக்கு அவர் தான் மைனாரிட்டி. இப்படி நீதிமன்றத்தில் வாக்குப்பத்திரம் தாக்கல் செய்கிறார்கள். இதாவது பரவாயில்லைங்க. இன்னும் இதுக்கு ஒரு பெரிய ஒரு தத்துவ கண்டுபிடிப்பு வேற. இப்ப கருணாநிதி லேட்டஸ்டா என்ன அப்படின்னு சொன்னான்னா, இந்த 12 மாதங்களுக்கும் தமிழ் பெயர் இருக்கிறதா? உடனே அதுக்கு சித்திரைக்கும் கார்த்திகைக்கும் மட்டும்தானே இருக்கு, வேற நாட்களுக்கெல்லாம் இல்லையே. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தை இங்க கூடியது முதல்ல தமிழ் பேரா? கருணாநிதிக்கு தமிழ் தெரியும்னு சொன்னா தை என்பது தனி தமிழ் பெயர் தான் கருணாநிதியால நிரூபிக்க முடியுமா? 1912ஆம் வருஷம் லெக்சிகன் இருக்கு, யாரெல்லாம் நேரம் இருக்கோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில போய் பாருங்க. தை இங்கக்கூடிய பேர் எப்படி வந்ததுன்னா, தைசியம் எங்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரத்துக்கு மறுபெயர், அதை வைத்துத்தான் தைச்சடம் தை என்று வந்ததுன்னு அந்த புஸ்தகத்தில் இருக்கு. என்னன்னா அது வந்தது 1912, இன்னைக்கு நம்ம இருக்கிறது 2012. இந்த 100 வருஷம் ஒரு மனுஷனுக்கு ஆயுசுங்க. இப்பதான் இவங்க நூற்றாண்டு விழா ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 100 வருஷத்தோடி அந்த ஆயுசு முடிஞ்சிரும், இதோடி தீர்ந்தது. இந்த 100ஆம் ஆண்டு விழா என்ன அப்படின்னு சொன்னான்னா இவனுங்களுக்கு சாவுமணி. இதுக்கு மேலே இவனுக்கு இன்னும் நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாதுங்கிறதுக்கு தான் இந்த 100 ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கார். இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு சொன்னா, இந்த வழக்கை பற்றி சில விவரங்கள் நான் சொல்ல ஆசைப்படுறேன். 2008 கருணாநிதி இதை மாற்றின உடனே டிராபிக் ராமசாமி அவர்கள் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கை நீதிபதி என்ன பண்ணிவிட்டார் அப்படின்னு சொன்னார்னா, டிராபிக் ராமசாமி கோர்ட்டுக்கு வரல. கோர்ட்டுக்கு வரலைன்னா அதை என்ன பண்ணியிருக்கணும்? கோர்ட்டுக்கு வரலைன்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கணும். என்ன பண்ணாரு, சித்திரை என்பதற்கு ஆதாரம் இல்லாத காரணத்தினால் தைய புத்தாண்டுன்னு அவர் ஒரு ஆர்டரை போடுறாரு நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். டிராபிக் ராமசாமி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, டிராபிக் ராமசாமி கேஸை திரும்பி கீழே வந்து விசாரிக்கணும். அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு பயம், திடீர்னு இவன் பாதியில் எஸ்கேப் ஆகிடக்கூடாது டிராபிக் ராமசாமின்னு சொல்லி ஒரு 11 ஹிந்துக்கள் சேர்ந்து இந்த வழக்கை தொடர்றாங்க. இந்த வழக்கை தொடரும் போது கிட்டத்தட்ட சமுதாய தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மடாலயங்களும் ஆதீனங்களும் இவங்க எல்லாரையும் நம்ம சந்திக்க போனோம். சந்திக்க போகும்போது நிறைய ஆன்மீக பெரியவர்கள்ட்ட இருந்து பஞ்சாங்கம் எழுதுவர்கள்ட்ட இருந்தெல்லாம் விவரம் வாங்கணுங்கிறதுக்காக நிறைய சந்தித்தோம். எஜமான் சாமியை பார்க்க போனோம், எல்லா மடங்களுக்கும் போயிருந்தோம். ஜீயர் சாமி, எஜமான் சாமி எல்லாருமே நமக்கு இதுக்கு வந்து ஆசி வழங்கினார்கள். ஆமாம், வரேன், அவரை சொல்லாமல் எனக்கு தூக்கம் இல்லை சார், அந்த துரோகத்தை சொல்லாமல் தூக்கம் இல்லை சார். அப்போ எல்லார்ட்டையும் போயிட்டு இருக்கும்போது பஞ்சாங்கம் எழுதுவர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு ஆதாரம் வேணும்னு சொன்னோம். பஞ்சாங்கம் எழுதுறவங்க நம்மளை யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் காஞ்சி பெரிய பெரியவங்கள்ட்ட ஐயா அப்படி ஒரு தேவை இருக்குன்னு சொன்ன உடனே ஆற்காட்டிலிருந்து நரசிம்மன் சார் இருந்தார். அவருக்குள்ள தொடர்பு கொடுத்து நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்னார். அவங்க தான் ஆற்காடு நரசிம்மன் ஐயா. இன்னும் அவங்கள பற்றி நான் சொல்லணும்னு சொன்னேன்னா, மபொசி காலத்திலிருந்து வடக்கு எல்லை போராட்டத்திற்காக சிறை சென்ற ஒரு பெரிய நபர், மாப்போசியும் கூட இருக்கக்கூடிய ஒரு பெரிய தமிழறிஞரும் கூட. அவங்களோடு நேராக வந்து ஆற்காட்டில் பல ஆளுகளை போய் பார்த்தோம். பல பஞ்சாங்க கர்த்தாக்கள் நல்லா பேசினாங்க. அதில் ஒருத்தர், அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு, கருணாநிதி மாத்திட்டா என்ன பண்றது, நம்மளும் மாற்ற வேண்டியதா பஞ்சாங்கத்தை அப்படின்னு சொன்னவர்கள் மத்தியில அந்த நேரத்தில் எல்லாரும் ஈவன் ஜெயலலிதா கூட தை புத்தாண்டுன்னு கருணாநிதி சொல்லும் போது எதிர்க்கலை. நல்லா தெரிஞ்சுக்கணும், அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்த சூழ்நிலை அவ்வளவு மோசமாக இருந்தது. ஜெயலலிதா 2008 சித்திரையே புத்தாண்டுன்னு சொல்லலை. நீதிமன்றத்தில் இது நிறைவேறும் போது அதிமுக வந்து சித்திரை தைக்கு எதிராக வாக்களிக்கவில்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்ப தைரியமாக நான் ஒரு பஞ்சாங்க கர்த்தா, நான் உங்களுக்கு கோர்ட்டில் அஃபிடவிட் தரேன்னு எங்களுக்கு அஃபிடவிட் போட்டவர் மகாலிங்கம் ஐயர், ஆற்காட்டு பஞ்சாங்கம். அவரை தொடர்ந்து அவர் மூலம் எங்களுக்கு தொடர்புல வந்தவர் கணேஷ்குமார் பாம்பு பஞ்சாங்கம். அவர் சொன்னார், நாங்கள் கோர்ட்டில் உங்களுக்காக வந்து என்ன வேணாலும் நாங்கள் சாட்சி சொல்கிறோம். இது இவ்வளவும் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு சந்தேகம். இதில் நாங்கள் யாருமே பெரிய சாரெல்லாம் இப்போ தான் எங்களுக்கு பழக்கம். அன்னைக்கே சார் பழக்கத்தில் வந்து இன்னும் விளையாடி இருப்போம் பூந்து. அப்போ என்னென்னா பாவம் இங்கேருந்து ராமச்சந்திரன் சாரை தான் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுவோம். பண்ணி பண்ணி அவரும் பாவம் விடாமல் இருக்கிற கல்வெட்டெல்லாம் தேடி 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 கொண்டு வர்றார். கடைசியாக டிஆர் மணின்னு ஒரு சீனியர் அட்வொகேட், அவர் பையன் டிஎன் ஹரிஹரன், இவங்க ரெண்டு பேரும் ஆலோசனையோட வெளிநாட்டில் இந்த மாதிரியான சட்டங்கள் எங்கே இருக்குங்கிறதெல்லாம் சுப்பிரமணியம் பாலாஜி உதவியோடி முனைவர் பத்மா அவங்க நமக்காக இந்த கேஸை ஃபைல் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க பிஹெச்டி மைக்ரோபயாலஜியில், அதுக்கப்புறம் அவங்க லா படித்தவங்க. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் எப்படின்னா வக்கீல் கட்சிக்காரன் கேஸ் கொண்டு போய் வக்கீல் வாசிப்பாங்க. நம்ம வக்கீல் எனக்கு ரொம்ப சௌரியமான வக்கீல். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி இழிச்ச வாயம் கிடைச்சா தான் நமக்கும் பொழப்பு ஓட்ட முடியும். இவங்க போகிற இடத்துலலாம் ஒரு ஃபோட்டோவும் கொண்டு போய் எங்கெங்கெல்லாம் கல்வெட்டில் அது இருக்குது இது இருக்குன்னு எல்லாம் ஃபோட்டோ வச்சு அவங்க தூக்கத்தையும் நாங்கள் எடுத்து கடைசி அந்த கேஸை வெற்றிகரமாக கொண்டு வந்து முகோபாத்தியாயா பெஞ்சில் அந்த கேஸ் வருது. அப்போ அவர் 3 கேள்வி கேட்டார். ஏ கருணாநிதி அரசே, நீ இந்த புத்தாண்டு மாத்தம்னு சொல்லியிருக்க, இவங்க அதுக்கு வழக்கு தொடர்றாங்க, இந்த 3 கேள்விக்கு பதில் சொல்லு. இந்த மாற்றத்திற்கு காரணம் என்ன? ஒன்று. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இது உள்ளூர் தமிழனுக்கு தான் பொருந்துமா, உலக தமிழனுக்கு சேர்த்து பொருந்துமா?
அவர் கேட்டது, நான் கேட்கல, ஜட்ஜு கேட்டார். மூணாவது ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாற்றத்துக்குள்ள தேவை என்னமோ இல்லை. இந்த மூணு கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். நம்ம அம்மாவை எழும்பி ஆமான்னு சொல்லுங்கங்குது. உடனே எழும்பி இருந்த அட்வொகேட்டு எழும்பி, ஐயா எனக்கு நேரம் தாங்க, பெரிய வக்கீலை நான் கூட்டு வர்றேன்னாரு. அவரும் போனார். 1.5 வருஷமா தேடினார். கருணாநிதி ஆட்சியில பெரிய வக்கீல்களே இல்லை, கருணாநிதி ஆட்சியில பெரிய பொறுக்கிகள் மட்டுமே தான் இருக்கிறார்கள். என்ன பண்ணுவார் பாவம் கருணாநிதி, சொல்றதுக்கு ஆள் இல்லை. அதுக்கடையில் அவர் ஆட்சியும் போயிடுச்சு. இது இந்த கூத்தெல்லாம் நடக்கும்போது கோயம்புத்தூர்ல ஒரு நாடகம் நடந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதிக பணம் செலவு பண்ணி நடந்த டைட்டானிக் சினிமாவையும் கூட பெரிய சினிமாவுக்கு பேர் செம்மொழி சினிமா. இந்த செம்மொழி சினிமாவை வந்த உடனே இவருக்கு ஒரு ஆசை, திருவள்ளுவருக்கு நான் செலவச்சு போட்டேன், இனி அடுத்தது என்னடா பண்ண போறேன், அடுத்தது நான் தமிழில் பஞ்சாங்கம் எழுத போறேன். சரி எழுதிட்டு போ, பஞ்சாங்கத்துக்கு தமிழாவது இங்கிலீஷாவது தெலுங்காவது கன்னடமாவது எழுதி தொலைச்சிட்டு போ. உடனே என்ன வித்தியாசம்? அது வந்து தையை முதல் மாசமாக கொண்டு அந்த பஞ்சாங்கம் எழுத போறேன். இந்த செய்தி இவர் இந்த மாதிரி பண்ண போறாருங்கிற செய்தியை கணேஷ்குமார் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, இப்படி ஒரு முயற்சி நடக்குதுங்க, என்னன்னு பாருங்க. இதில் என்னன்னா, பாராட்டப்பட வேண்டிய கணேஷ்குமாரும் அவரை சேர்ந்த பஞ்சாங்க ஆசிரியர்கள் என்ன சொன்னாங்க, தையை அடிப்படையாக வைத்து பஞ்சாங்கம் எழுதுவதற்கு எந்த ஒரு ஆதாரமுமோ அடித்தளமுமோ இல்லைன்னு அன்னைக்கு அவ்வளவு ஆதீனங்களிடம் சொன்னது இந்த பஞ்சாங்க கர்த்தர்கள். நம்ம இதுக்கு அவங்கள பாராட்டணும். அது கருணாநிதி ஆட்சியில, அதுவும் அந்த செம்மொழி கள்ளு குடிச்சு ஆடிக்கிட்டு இருந்த காலத்துல. அப்போ எனக்கு இந்த செய்தி வருது, சார் கூட சொன்னாங்க, பேரூர் ஆதீனம் அவங்க இதுல ரொம்ப முன்னாடி இருந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. சரின்னு இங்கிருந்து நேராக கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே RSS தலைவர் ராமநாதனும் அங்கே விபாக் பிரச்சாரக்கா இருக்கிற ஸ்ரீராமியும் கூப்பிட்டு போய் ஒரு 2-3 மணி நேரம் அவரோட பேசினதுக்கப்புறம் அவர் ரெண்டு பக்கமும் விஷயங்கள் இருக்கிறதுனால என்னங்கிறத நம்ம கலந்து ஆலோசித்து முடிவு செய்வோம்னு சொல்லி அந்த பஞ்சாங்கத்திலிருந்து விலகிக்கிட்டார். நமக்கு கிடைத்த முதல் வெற்றி கருணாநிதிக்கு கிடைத்த முதல் அடி. அவர் கொண்டு வரணும்னு நினைச்ச பஞ்சாங்கத்தை அவருக்குள்ள ஆளாலே கொண்டு வருவதை நம்மால் தடுக்க முடிந்தது. முதல் அடி கருணாநிதிக்காக தான். பஞ்சாங்கம் நடக்கலை. இன்னொரு விஷயம், அதுக்கப்புறமா ஆதீனம் அவங்களும் இந்த விஷயத்தை வந்து முன்னிறுத்தி பேசவும் இல்லை, தைதான்னு சொல்லி அவரும் தையத்தக்கன்னு குதிக்கலை. இப்படி அந்த இடத்துல நமக்கு ஒரு வெற்றி. தொடர்ச்சியாக நம்ம வந்து பல போராட்டங்கள், பல நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்ல போனான்னா திருவண்ணாமலை ஈவோ ஒரு சர்க்குலர் அனுப்ப, பேப்பரில் ஒரு அறிக்கை, இந்த ஆண்டு சித்திரை விழா நடக்காது, பஞ்சாங்க படனம் தடை செய்யப்பட்டது. அதை மீறி நம்ம சங்கர் மோகனகிருஷ்ணன் போன்ற நண்பர்கள்லாம் போராடுறாங்க, நடந்தது. ராஜா அண்ணன் பிள்ளையார்பட்டியிலே எங்கேயோ பிள்ளையார்பட்டியில் காரைக்குடி மாரியம்மன் கோயிலில் ராஜா அண்ணன் வாசிச்சாங்க. பாலாஜி எல்லாரும் சேர்ந்து நம்ம மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் போய் பஞ்சாங்கம் வாசிச்சாங்க. அதான் கபாலீஸ்வரர் கோயிலில் போய் வாசிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த பஞ்சாங்கம் வாசிச்சதுக்காக வேண்டிய ஒருத்தர் ஜெயிலுக்கு போனார். அவர் பேர் பட்சி சிவராஜன். எங்க பட்சி? இந்த பட்சி தான் அது.
2009 பஞ்சாங்கம் வாசிச்சதுக்கு ஜெயிலில் ஓட்டாங்க. மறுபடி வெளியில வந்த பட்சி மீண்டும் பறந்தும் வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி 2011 மறுபடியும் போய் பஞ்சாங்கம் வாசிச்சது, மறுபடியும் ஜெயிலுக்கு போனார். அடுத்தப்புறம் என்ன பண்ணாரு, என்ன ஜெயில பஞ்சாங்கம் வாசிக்க கூடாது என்று சொல்வதற்கு உனக்கு என்னடா தகுதின்னு RTIல ஒரு கொரிய போட்டு அதுக்கப்புறம் அந்த ஈவோ மேல கேஸை போட்டார். இப்ப என்னடான்னா அந்த கோவில்ல இந்து பஞ்சாங்க படனம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆதீனம் கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி கருணாநிதி இந்த மாதிரி ஒன்று செஞ்சாதான் பஞ்சாங்கம் எப்படி படிக்கணும்னு நமக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு முன்னாடி பஞ்சாங்கம் படிச்சுக்க தெரியுமா? கண்டிப்பா ராஜா அண்ணனுக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு முன்னாடி பஞ்சாங்கம் படிக்க தெரியுமா? தெரியாது. அவருக்கு பஞ்சாங்கம் படிக்க கற்றுக் கொடுத்த கருணாநிதிக்கு முதல்ல அண்ணன் நன்றி தெரிவிச்சிருங்க. அதெல்லாம் முக்கியமான விஷயம். அவர் எல்லாருக்கும் நல்லது பண்றார், அனுகூல சத்ரு. இது ஒரு பக்கம் போராட்டம். இதுக்கு இடையில டிவியில் அப்பப்ப சில கோமாளிகள் வருவாங்க. முதல்லயே சார் சொல்லிட்டார், ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார் நன்னன். சரி, அவர் ஒரு பக்கம், உடனே அவர் தோத்து போயிட்டார், அவர் பாவம் போயிட்டு வயசாகி போச்சு விட்டுட்டோம். அடுத்தது ஒருத்தர் வர்றார். அவர் என்னன்னா, நான் திராவிடம் கிடையாது, ஆனால் நான் தமிழ். சரி, அவரும் ஒரு ஆதாரமத்தையும் தரல எங்களுக்கு. மூணாவதா இன்னொருத்தர் வர்றார், சத்தியவேல் முருகன். அவர் பேரை கேட்ட உடனே சாமி தியாகராஜன் சார் என்கிட்ட சொல்லிட்டார், அந்த பயல ஐயோன்ட்டார். அவ்வளோ பெரிய மனுஷன் அவன். அவன் ஏன் அவனுக்குள்ள வேலையே என்ன அப்படின்னு சொன்னான்னா, இருக்கிறதெல்லாம் தமிழ் படுத்துறேன்னு சொல்லி இந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு சிவனையே போய் கடிச்சிட்டான். சைவம்னு சொல்ல மாட்டாராம், சிவனியம்னு சொல்லுவாராம். இது அப்படி ஒரு குரூப்பு. அவன் ஒரு ஃபைலுகளும் இன்னைக்கு வர தைக்கு இதுதான் ஆதாரம்னு இதுவரை ஒருத்தனும் சொல்லலை. நம்ம இங்கிருந்து சொல்றோம், சார் சொல்ற மாதிரி தென்னிலை மறிப்பின் ஆடுதலையாக விண்ணூர்பு திரிதரும் வீங்கு செலல் மன்றத்தை நக்கீரர் சொல்லியிருக்காரு ஐயா. ஒன்னா அதுக்கு கருணாநிதி பேசுறாரு 2008 வள்ளுவர் கோட்டத்துல மாத்திக்கிட்டு, குயக்கோடன் என்று ஒருத்தன் இருந்தான். தமிழா சமஸ்கிருதமான ரெண்டு பேருக்கு இடையில வாதம் நடந்துச்சு. சமஸ்கிருதத்தையும் கூட தமிழ் உயர்ந்தது அல்லேன்னு தீர்ப்பு கொடுத்ததற்காக நக்கீரன் குயக்கோடனை எரித்தான். அன்று அவனை மீண்டும் நக்கீரன் உயிர்ப்பித்தான். இன்று உங்களை உயிர்ப்பிக்க நக்கீரர்கள் இல்லை. இவரால் எதங்கே எரிக்க முடியும்? ஒரே ஒரு விஷயத்தை எரிக்க முடியும், மதுரையில் இருக்கிற தினகரன் ஆபீஸை தான் இவரால் எரிக்க முடியும். இவரால் வேற எதையும் எரிக்க முடியாது. இவர் எங்கே உயிரை திருப்பி கொடுக்க போகுது நமக்கு? இன்னைக்கு இவர் தானே தோத்து போனார் எலெக்ஷன்ல. இன்னைக்கு இவர் சொன்னதுக்கு அப்புறம் தானே சித்திரையில கோயிலுக்கு கூட்டம் கூட்டம். இதுதான் கருணாநிதியின் தைப்போராட்டத்தின் ஒட்டுமொத்த உருவம். என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்னு துவேஷம், ரெண்டாவது என்னன்னா ஒரு அடையாள மோகம். நம்ம ஊர்ல தெளிவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கில்ட்டு நடிகரும்பாங்க. அவன் எப்படின்னு சொன்னான்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. பார்த்தாச்சுன்னா 40-50 வயசு இருக்கும் இந்த கரகாட்டக்காரிகளுக்கு. என்ன இப்போ கரகாட்டக்கலை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா ரூமுக்குள்ளே போய் எல்லாம் டச்சப்பு கிச்சப்பு எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து ரோட்டில் ஒரு ஆட்டம் ஆடுவாங்க.
பாவம் பழக்க தோஷமோ என்னவோ, அவர் இப்போ என்னடான்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வேஷம் போடுறாரு. ஒரு இடத்துல தை வேஷம் போடுறாரு, இன்னொரு இடத்துல செம்மொழி வேஷம் போடுறாரு. இந்த ரெண்டு வேஷத்தையும் கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வேஷம், நான் இலங்கைக்கு தமிழர்களுக்காக ஆள் அனுப்ப மாட்டேன்னு இப்போ இன்னொரு வேஷம். இப்படி ஒரு வேஷம் போட்டு ஒரு அடையாளத்திற்காக அலைந்து கொண்டிருக்கும் ஒரு முயற்சி தான் இந்த தைப்புத்தாண்டு மாற்றம். இதைத்தான் நம்ம வந்து கேள்வி கேட்டோம். இதுக்கு வெளியில ஒரு 9 சார்ட்டு தொங்க விட்டுருப்போம் அந்த செவத்துக்கு வெளியில. இந்த 9 சார்ட்டும் என்ன அப்படின்னு சொன்னா சித்திரையே புத்தாண்டு என்பதற்கான ஆதாரங்கள் இதில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. கருணாநிதி முடிந்தால் மறுக்கட்டும் ஒன்று, தைக்கு ஒரு ஆதாரம் முடிந்தால் இதை மாதிரி ஒரு சார்ட்டை அவர் போட்டு தொங்க விடட்டும். அவர் எங்க தொங்க விடுறாரோ அங்கே இங்கிருந்து நானும் வேணா ராஜாண்ணன் கூட வரீங்களா, நம்ம ரெண்டும் அங்கே பிரதர்ஷனமாக போய் அந்த சார்ட்டை போய் கும்பிட்டுக்கிட்டு வர்றோம். ஒரு சார்ட்டை ஒரு போட்டாச்சுன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோங்க கருணாநிதிக்கு தமிழ் தெரியும்னு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி பேசியவர்கள் ஏன் சித்திரை, இதனால் தான் சித்திரை, இதனால் தான் சித்திரைன்னு ஆதாரங்கள் சொன்னாங்க. ஜெயஸ்ரீ பேசும்போது வானவியலை சொல்றாங்க, சாமி பேசும்போது வேற நூல்களை சொல்றாங்க. ஒவ்வொரு ஆளுகளும் ஒவ்வொரு நூலை மேற்கோள் காட்டி சொல்கிறார்கள். கருணாநிதி மேற்கோள் காட்டினது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 1921 மறைமலை அடிகள் வந்துடுறேன் அதை சொல்லிட்டு ஒரு மலைமறை மோசடியை நடத்தி விட்டார். இதுல எல்லாத்தையும் கூத்து என்னன்னா, இவங்களுக்கு அப்பப்போ ஒரு விஷயால சேர்த்துக்கிடுவாங்க. யாருன்னா பாரதிதாசனார். இவர் இவருக்கு தேவைன்னா சேர்த்துப்பார், இவருக்கு தேவைன்னா இவர் விட்டுருவார். பாரதிதாசன் தையே புத்தாண்டு என்று சொன்னார். இளைஞர் இலக்கியம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, இந்த பாரி நூல் நிலையத்தில் உட்கிறான். அதுல பாரதிதாசன் மாசத்தை வருஷப்படுத்துறார். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசின்னு வருஷப்படுத்துறான். அப்போ பாரதிதாசன் சொன்னது சித்திரை தானே, என்னைக்கோ பாரதிதாசன் சொன்னார்னு சொல்லது நிப்பாட்டாம, எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாரும் ஒன்று ஃபோன் யூஸ் பண்ணுறோம், இமெயில் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா நம்ம கருணாநிதி தான். டெய்லி லெட்டர் எழுதுவார். ஏன்னா அவர் வேற வேலை இல்லை. ஏன்னா வீட்டுக்கு போனான்னா சம்சாரங்களுக்கு இடையில பிரச்சனை. என்னதான் பண்ணுவார்? உடன் பிறப்பே உளுத்தம் பருப்பே, அதான் அந்த லெட்டர் எப்பவுமே இப்படி தான் ஆரம்பிக்கும். கடைசி அன்புள்ள மூக்கா. இந்த உளுத்தம் பருப்புக்குள்ள லேட்டஸ்ட் லெட்டர்ல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னா, எனக்காக பாரதிதாசன் தையே புத்தாண்டு என்ற கவிதை எழுதவில்லையே. என்னைக்கு அந்த அறிக்கை என் கையில் இருக்கு, யாருக்கா வேணும்னா அந்த அறிக்கையை நான் அப்படியே தரேன். அவரோட சீல் அண்ணா அறிவாலயம் சீலோடு சேர்ந்த கை வச்சிருக்கேன் அந்த அவருக்குள்ள பத்திரிகை அறிக்கை. என் கேள்வி என்னன்னா, இது கருணாநிதிக்காக பாரதிதாசன் எழுதவில்லை, நான் ஒத்துக்கிறேன். 1956 ஏதாவது குயில்னு ஒரு பத்திரிகை பாரதிதாசன் எழுதினார். அந்த பத்திரிகையில ஒரே ஒரு விஷயம் கருணாநிதிக்காகவே பாரதிதாசன் எழுதினார். தயவு செய்து எல்லாரும் அதை படிச்சுட்டு கருணாநிதிட்ட உன்னை பார்த்து இப்படி பாரதிதாசன் எழுதினாரே உண்மையான யாராவது கேட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் என்ன சொன்னார்னா, கருணாநிதி எழுதினார் பாரதிதாசனை பத்தி. என்ன எழுதினார்னா, பாரதிதாசன் ஒரு மாஜி கவிஞர். என்ன இவர் கருணாநிதியை திட்டிட்டாராம் அந்த கோபத்துல, பாரதிதாசன் ஒரு மாஜி கவிஞர் இன்னும் பாரதிதாசனை பத்தி கருணாநிதி சொன்னார். இதுக்கு பாரதிதாசன் எழுதுனது, நான் சொல்லலைங்க, நான் சொன்னாதான் தப்பு, பாரதிதாசன் சொன்னா சரிதானே. அவர் என்ன சொன்னார் என்றால், நான் மாஜி கவிஞன் என்றால் கருணாநிதி மாஜி தகப்பனுக்கு பிறந்தவன் தானே, அதாவது தே மகன் தானே. பாரதிதாசன் எழுதியிருக்காருங்க, நான் எழுதல. இது உண்மையா இது பொய்யா? பாரதிதாசனை மேற்கோள் காட்டக்கூடிய கருணாநிதி இந்த மேற்கோளையும் காணித்து ஏல இருந்து இசடு வர வரிசையா போட்டுக்கிட்டு எது வேணும்னா நீங்க டிக் பண்ணிக்கிங்க இனிஷியலுக்குன்னு சொல்ல தயாரா? தையே புத்தாண்டு என்று பாரதிதாசன் சொல்லி விட்டாரு. இன்னொன்று, இவர் மேற்கோள் காட்டக்கூடிய ஆளுகள்லாம் பாருங்க, 1912ல இருந்து 2012க்குள்ளதான். இந்த 100 வருஷத்துக்கு அந்த பக்கம் இந்த ஆளுக்கு வரலாறே கிடையாது. இந்த 100 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட சீரழிவு கூட்டம் தான் இவருக்குள்ள வரலாறு. இந்த நூற்றாண்டு, அந்த திராவிட நூற்றாண்டு முடிய போகுது. இதோடு திராவிடமும் ஒழிந்துவிடும், சித்திரமான தமிழ் வாழும் இந்த நாடு மறுபடியும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வாழ்ந்த பூமியாக இருக்குமே தவிர கருணாநிதியும் அண்ணாதுரையும் ஈவேராவும் நடந்த பூமி என்று சொல்வது இதான் கடைசி வருஷம் 2013. இது நாயன்மார் பூமி, இது ஆழ்வார் பூமி, கண்டிப்பாக கருணாநிதி பூமி இல்லை. அதனால இந்த போராட்டத்திற்கு இவ்வளவு பேர் நிறைய நண்பர்கள் ஈடுபட்டாங்க. இவங்க அவ்வளவு பேரும் உண்மைக்குமே பாராட்டப்படக்கூடியவர்கள். இதே மாதிரி எப்பெல்லாம் தமிழுக்கும் இந்து சமுதாயத்துக்கும் பிரச்சனை வருதோ நீங்க எல்லாரும் இதே மாதிரி முன் வரணும். இது என்னன்னா, அன்னைக்கு இன்னைக்கு ஆட்சி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளாக ரெண்டு கட்சிகளும் சித்திரையை ஆதரிக்கவில்லை. அப்படி இருந்தும் ஒரு சில இளைஞர்களின் முயற்சியால இன்னைக்கு ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் கிரியேட் ஆனதுனால இந்த அரசாங்கம் அதை மாற்றியது. எப்ப நம்மால இந்த மாதிரி ஒரு வலுவான பப்ளிக் ஒப்பீனியன் கிரியேட் பண்ண முடியுமோ அப்ப இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தேச விரோத, ஹிந்து விரோத, தமிழ் விரோத சட்டங்களை மாற்ற முடியும் என்பதற்கு இந்த வழக்கு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதற்காக ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றியை.